ஸோ டைகர் அப்படின்னாலே ஒரு கம்பீரமான ஒரு விலங்கு. அந்த டைகருக்குண்டான அத்தனை குணங்களையுமே தனக்கே உரித்தா கொண்டிருக்கக்கூடிய டைகர் சக்கரவர்த்தி அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்த படத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, ஒன்னு டைகர் சார்னா இன்னொன்னு சிவானி சார். அதுல ஒருத்தர் வந்து இப்போ பேச வர்றாரு.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு காலத்துல இயக்குநர்களுக்கு எவ்வளவு மரியாதை இருந்துன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இயக்குநர்கள் அந்த மரியாதை இல்லை. அந்த விஷயத்துல ஒரு படத்தை அவர் எடுத்து தயாரிச்சு அதை இயக்கி நடிச்சிருக்கிறாரு. 4 கேரக்டர் நீ கண்டிப்பா போய் பார்க்கணும். இல்லை தேட்டர்ல எழுது, நல்ல ரிவ்யூ எழுதுங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மேடை நான் வேற விதத்துக்காக பயன்படுத்த நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து தயாரிப்பு சங்கம் மூலமா ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதை தாண்டி இன்னும் பல ஆயிரம் அதாவது தொழிலாளிகள் அங்க இருக்காங்க பெப்சி யூனியன்ல, அவங்களுக்கெல்லாம் வாழ்வாதாரம் போயிடும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தயாரிப்பு சங்கத்துல யாரெல்லாம் உறுப்பினராகிறோ அவங்களுக்கு மட்டும் அந்த வாழ்வாதாரம் இருக்கும். கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் ஒரு பழமை சங்கம் அது. தமிழக முதல்வர் அவர்களுக்கும் இந்த சினிமாவில் தான் வந்திருக்காங்க. அவங்கள்ட்டையும் சரி, தமிழக துணை முதல்வர் சினிமாவில் தான் வந்திருக்காங்க. இந்த தொழிலாளர்கள், அதாவது தொழிலாளி இல்லைன்னா முதலாளியே இல்லை. நம்ம பழைய படத்தெல்லாம் பார்த்திருப்போம். ஒரு பண்ணையார் ஒருத்தர் நின்று இருப்பாரு, இந்த பக்கம் ஒரு 10 பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க, ஒருத்தர் கீழே உட்காந்துட்டு இருப்பாங்க, அங்கிருந்து ஒருத்தர் நடந்து வந்துட்டே இருப்பாரு. என்ன விஷயம் கேட்பாரு. இல்ல தம்பி 10 ரூபா கூலி கேட்டோம், அதனால என்ன அடிச்சுட்டாங்க அப்படிம்பாங்க. உடனே இந்த பக்கம் பண்ணையார் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, கூலிகார பயல்க இவனுங்களுக்கு யாரா 10 ரூபா கூலி கேட்கணும் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கும். இந்த வசனத்துல வர தம்பி யாருன்னு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர்ல இருந்து ரஜினி அவர்கள் இருந்து கமல் ஆக்ஷன் ஹீரோ எல்லாம் ராமராஜன் அவர்களையும் அந்த தொழிலாளர்களுக்காக தான் இயங்கி இந்த திரைப்படங்கள் வந்து ஆக்ஷன் ஹீரோவா இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சங்கம் ஆரம்பிக்கப்படும் போது இந்த தொழிலாளர்கள் நிலை கண்டிப்பா அது கேள்விக்குறியா இருக்கும். தமிழக அரசு இதுக்கு பிரச்சனையை தீர்வு காணும். அது மட்டும் இல்லாம இந்த தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒரு நல உதவியை அந்த பிரச்சனை தீர்வு. ஏன்னா நீங்க வந்து பாருங்க, ஒரு ரஜினிகாந்த் அவர்களின் படம் வருதுன்னா ரசிகர்கள் முக்கியமா சந்தோஷப்பட மாட்டான். அந்த யூனியன்ல இருக்கிற பெப்சி யூனியன்ல இருக்கிற சந்தோஷப்படுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா 50 நாள் 100 நாள் அந்த வேலை இருக்கும். இப்ப விஜய் அவர்கள் வந்து நடிக்கிறதை விட்டுக்கிட்டு அரசியல் போயிட்டாங்க. அதனால எவ்வளவு அந்த சங்கத்தை நம்பி இருக்கிற தொழிலாளர்கள் நிறைய பேர் பாதிக்கிறாங்க. தயவு செய்து இதை நீங்க தமிழக முதல்வருக்கு எடுத்துக்கொண்டு அந்த தொழிலாளர்களுக்காக ஒரு கொஞ்சம் குரல் கொடுக்கணும். மேலும் வந்து அம்மா அவர்கள் சொன்னாங்க புதியவர்கள் தான் வரணும் அப்படிங்கிறதுக்காக. நாங்களும் தான் காலம் கட்ட, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கிழவன் எப்ப சாகுவான் தின்ன காலி ஆகும்னு. இளைஞர்கள் நாங்க இளைஞர் ஒரு பட்டாளமே இருக்கு, ஒரு கனவு கோட்டையை கட்டிட்டு இளைஞர்கள் இருக்கோம். ஒவ்வொரு சங்கங்களும் சரி, ஒவ்வொரு தலைமுறையும் சரி பாருங்களேன், பாகவதர்னு ஒரு நடிகன் இருந்தாரு, அவர் இடம் விட்டு எம்ஜிஆர் வந்தாரு. எம்ஜிஆர் ஒரு நடிகன் இருந்தார், அதை இடம் விட்டு வந்து ரஜினி வந்தார். இப்ப இடங்கள் விடவே இல்லை. நிறைய இளைஞர்கள் தங்களுடைய திறமையை வச்சு அந்த சினிமால வந்து ஜெயிக்கொண்டு வராங்க. அவங்க வழி விடுங்க. அது நடிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, ஒளிப்பதிவு, இசையமைப்பாளர் எல்லா விஷயத்தையும் சங்கங்கள் இப்ப நிறைய சங்கங்கள் வந்து சங்க பிரச்சனையிலேயே ஓடிட்டு இருக்கு. ஒரு காலகட்டத்துக்கு தான், அதாவது ஆட்சிங்கிறது வந்து ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இருக்கலாம், 30 வருஷமா ஒருத்தரையே ஆட்சி அதிகம் பண்ற மாதிரி இந்த சங்கங்களை தயவு செய்து முதியோர்கள் தயவுசெய்து நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்டா, உங்களால் ஒரு 10 வருஷம் இருந்துட்டீங்க, அதை வழிவிட்டு இளைஞர்களுக்கு கண்டிப்பா அதை செய்யணும். அப்பதான் இளம் தலைமுறைகள் வந்து நல்ல படங்கள் கொடுப்பாங்க. ஒரு இளைஞர் லோகேஷ் கனகராஜ் நல்ல படம் கொடுத்தனால தான் உடனே கூப்பிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் அடுத்த படம் கொடுக்குறாங்க. நாயகனும் நாயகியும் அழகா இருந்தாதான் படம் ஓடும் அப்படிங்கிற காரணத்தை காட்டி கோலமாலு கோகிலான ஒரு படத்தை வந்து ஒரு கொடுத்திருக்காங்க. இப்படி நிறைய இளைஞர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் வெளியே வராம இருக்கிறது கார்பரேட். அதுக்காக உதாரணத்தை சொல்லிட்டு நான் விடைகிறேன். இந்த மேடை நிறைய ஒரு பணத்தை கட்ட அடுக்கி ஒரே மனத்துல என்ன அந்த பணம் அவனுக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு மனத்துல எண்ணணும். பல இளைஞர்கள் ஓடி ஓடி வருவாங்க, அந்த என் பணம் என்ன இருக்குது, கடைசியில எப்படியாவது ஒருத்தன் அது பிறந்திருப்பான், என்னக்கு துடிப்பான். கடைசியில 10 நொடி இருக்கும், ஏன்னா 3 தாள் இருக்கும், அதை என்னமோ மணி அடிச்சிருவாங்க. அதான் கார்பரேட். இங்க ஒவ்வொரு இளைஞனும் இந்த கனவு கோட்டையை நோக்கி நகர்ந்து வருகிறான். அந்த நகர்வை தடுப்பது யார்? ஒவ்வொரு சங்கங்களும். சங்கம்னா என்ன? ஒரு கூட்டு முயற்சி. ஒருத்தருக்கு பிரச்சனை, 10 ஆட்டோக்காரங்க உட்கார்ந்து இருப்பான், அவன் ஒரு பிரச்சனை மாப்பிள்ள அடிச்சாட வாட கூப்பிட்டு பிரச்சனையை சால்வ் பண்ண சங்கம். ஆனா இன்னைக்கு 2-3 ஆண்டுகளாக பல சங்கங்கள் கேள்விக்குறியார். காரணம், அவங்களும் கார்பரேட் மாதிரி அங்கேயே உட்கார்ந்து இருக்கிறாங்க. நாங்களும் இயங்குகிறோம். கிழமை எப்ப சாக வேண்டாம், விலகிக் கொள்ளுங்கள். இது புரிந்தவர்கள் புரியட்டும். தர்மம் ஜெயிக்கும். ஜெய்ஹிந்த்.
Thank you sir, thank you so much.
இந்த விழா வந்து கட்சி சம்பந்தமானது. இப்போ பேசுகிறவர் சொன்னார், தின்ன எப்போ காலியாகும், அண்ணன் எப்போ சாவான் அப்படின்னு. முதல்ல திருடனுங்க இந்த வார்த்தையை பேசக்கூடாது, நல்லவன் தான் பேசணும். ஆதாரமாக எல்லாம் நிரூபிச்சிருக்கோம் நாங்கள். கோர்ட்டில் கேஸ் இருக்குது, இந்த இடத்துல பேச நல்லா இருக்காது, அதோட நிறுத்திக்கிறேன். யாரும் சங்கத்தை பற்றி இந்த இடத்துல பேசக்கூடாது. ரஜினிகாந்தை பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும், பெரியவங்களை பற்றி பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும். முதியோர்கள் சின்னவர்கள் அதெல்லாம் யாரும் கிடையாது. முதியோர்னா என்ன முதியோர்? திருடாத முதியோர், திருடினவன் சின்னவரா? இல்லை, இந்த இடத்துல அதை பேசிருக்க கூடாது.
இல்லை, நீங்கள் ஒரு நிமிஷம் சார், பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறோம். நீங்கள் இதனால ஆமாம், பத்திரிகையாளர் ஒரு நிமிஷம் நீங்கள் இருங்க இருங்க.
இப்ப நீங்க பத்திரிகையாளரா? உட்காருங்க முதல்ல. நீங்க பத்திரிகை நான் ஒத்துக்க மாட்டேன்.
முதல்ல ஒரு சங்கத்தை வந்து கோர்ட் ஆர்டரை மீறி, கோர்ட் ஆர்டரை மீறி நீ திருட, நீ திருட, உன்னை பத்தி நிறைய இருக்கு.
நீங்க உட்காருங்க. நீ முதல்ல திருட நீ இல்ல, நீ திருட்டு போனியா இல்லையா? திருட்டு போனியா இல்லையா?
உன் மேல 1000 குற்றச்சாட்டு இருக்கு, 1000 குற்றச்சாட்டு இருக்கு, உன் மேல 1000 குற்றச்சாட்டு இருக்கு, உன் மேல எவ்வளவு கேஸ் இருக்கு, இரு, உன் மேல எவ்வளவு கேஸ் இருக்கு.
பணத்தை திருடுனியா இல்லையா? நான் ஆதாரமா சொல்றேன். எவ்வளவு திருடுனானே, உன் மேல எவ்வளவு கேஸ் நடக்குது, எங்க எல்லாம் திருடுனாங்க, எவ்வளவு கேஸ் இருக்கு. நீ உட்காரு முதல்ல. நீ பத்திரிகையாளர் சொல்லாத, நீ சொல்லக்கூடாது.
உன்னை கூப்பிடவே இல்லை, உன்னை கூப்பிடவே இல்லை, கூப்பிடாம வந்திருக்க, நீ கூப்பிடாம வந்திருக்க, நீ கூப்பிடாம வந்திருக்க, நீ யாரு?
பத்திரிகையாளர் பேரெல்லாம் கேட்கக்கூடாது. யார் பத்திரிகையாளங்க? பத்திரிகையாளங்க யாரு?
யார் சொல்லு?
அவங்க அடுத்த நீ யார் முதல்ல?
நான் பத்திரிகையாளர், பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறேன், நான் பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறேன்.
நீ யாரா பத்திரிகையாளர்? நான் வந்து பத்திரிகைக்காரர் இல்ல, பத்திரிகைக்காரர்னா அதுக்கு ஒரு தகுதி இருக்கு.
நான் பத்திரிகை கேள்வி கேட்கிறேன். நீ என்ன உன்னை கூப்பிடவே இல்லை. உனக்கு தகுதியான பேசுறான்.
அதை பத்தி பேச நீ யார் முதல்ல?
நீ யார் முதல்ல? ஒரு கோர்ட், நீ திருடன், உன்னை போய் திருடன் சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.
சங்கத்தை பணத்தை
உட்கார் முதல்ல. கூப்பிடாம வந்திருக்க நீ, கூப்பிடாம வந்திருக்க நீ,
என்ன அர்த்தம்? என் கூட சண்டை போட முடியுமா?
நீ கூப்பிடாம வந்திருக்க நீ.
கிழவன் பேசிக்கிட்டு இல்ல சார், நீங்க தகுதியான ஆளை கூப்பிட்டுருக்கணும். இல்ல எங்கெல்லாம் கூப்பிட்டு கூடாது. நீங்க என்ன சினிமாக்காரர் அவரு? கொத்தனார் அவரை கூப்பிட்டு வந்து அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது. நீங்க யாரும் இல்ல, அதெல்லாம் பேசக்கூடாது. நான் வந்து பேசுறேன், நான் என்ன மரியாதை பேசிட்டு போனேன். அதெல்லாம் பேசுனா பதில் சொல்லதான் செய்வேன். எவன் பேசினாலும் பதில் சொல்ல முடியுமா?
நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கலாம்.
பதில் சொல்ல முடியாதா? பணத்தை 25,000 ஆட்டை போட்டாரு, ரெக்கார்டா வச்சிருக்காரு, காமிச்சு என்ன பண்றீங்க? கட்டினாரு அவரு சங்கத்து பணத்தை. ஏன் சங்கத்தை பணத்தை திருடுனீங்க?
அடுத்ததாக கட்ஸ் திரைப்படத்தை பத்தி வாழ்த்தி பேசுவதற்காக கில்ட் உறுப்பினர் திரு சங்கர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அதைத்தான் நான் சொல்றேன். இல்ல சார், இங்க பேசிட்டு கூடாது அந்த வார்த்தை. திருடுனது இந்த கேஸ்ல பக்காவா இருக்கு. திருடனை எப்படி உள்ள விட்டீங்கன்னு எனக்கு தெரியல.
என் உயிரிலும் மேலான அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சங்கம் என்றாலே சங்கடமாகிக் கொண்டே இருக்கிறது. முன்பெல்லாம் சங்கம் அனைவருக்கும் உதவியாக இருந்தது, இப்போ உபத்திரமாக இருக்கிறது. சென்சார் போர்டு ஒரு பக்கம் நமக்கு பெரிய தலைவலி உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதை தாங்க பேசுறேன். நான் வந்துட்டேன், மகிழ்ச்சி. இந்த படம் சென்சார் போர்டு, அதாவது என்னன்னா ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு நமக்கு வந்து பெரிய ஒரு ஒரு நமது இயக்குனர் மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் அம்மா சொல்லும் போது உள்ள இருந்து அப்படியே பொங்கி கண்ணுல இருந்து நீர் வடியுது. அவர் அவ்வளவு அடி ஐயனா எல்லாருக்கும் கை கொடுத்து தூக்கத்துக்கு ஆள் இருக்கு. ஏவிஎம் நிறுவனம், நீங்க பல நிறுவனங்கள் இருக்கு. ஆனா ஐயா, நான் அன்பு சகோதரன் சிவாஜி செந்தில் சொன்ன மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரா கைய ஊனி, அவரா எழுந்து, அவரா கொஞ்சம் கொஞ்சமா நடந்து, சேறு சகதி அடி உத வெட்டு குத்து எல்லாத்தையும் அவமானங்களை சந்திச்சு இன்னைக்கு வெற்றி நடை போட்டு இன்னைக்கு வந்து நிக்கிறார். ஐயா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் இந்த கட்சியுடைய போஸ்டர் விளம்பரங்கள் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். என்னுடைய செலவு நான் பண்ணிக்கிறேன், அது நானே செய்யறேன். ஐயாக்கு அது பெருமையானா என் நண்பன் சக்கரவர்த்தி, டைகர் சக்கரவர்த்தி, எங்கள் அண்ணன் துரையண்ணன் அவர்கள் அவங்களா இருக்காங்க. எங்களால என்ன முடியுமோ அந்த உதவியை நான் செஞ்சு கொடுத்துட்றேன் கட்டாயம். அதே மாதிரி சென்சார் போர்டுல அழகா படம் பிடிச்சு காட்டியிருந்தார். அந்த பாட்டு சீன்ல அந்த யானை வந்தது, அது ஒரிஜினல் தானங்க ஐயா? ஆமா, இந்த ஒரிஜினல் இருந்த வரைக்கும் உண்மை இருந்தது. ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புலியோட சிங்கத்தோட சண்டை போட்டார், கேப்டன் போட்டார். ஆனா இன்னைக்கு நாங்க எல்லாமே கிராபிக்ஸ் கூட போட வேண்டியதா இருக்கு. கார்பரேட் சொன்னார் இல்லைங்களா, இன்னைக்கு கார்பரேட், நான் இன்னைக்கு ஒரு நாய்க்குட்டியை வளர்த்து அந்த நாய்க்குட்டியை 3 மாசம் வளர்த்தனா அந்த நாய்க்குட்டி வச்சு படம் எடுத்தா எனக்கு செலவு கிடையாது, உணவு மட்டும்தான். ஆனா கிராபிக்ஸை கொண்டு வந்துட்டாங்க, பல கோடி எங்களுக்கு லாஸ் ஆகிட்டு இருக்கு. அதுல நீங்க பல லட்சங்களை இழக்கிறோம் நாங்க. கிராபிக்ஸ் இதுல இந்த கார்பரேட்டுக்காக தான் இந்த சென்சாரே வந்ததான் நாங்க நினைக்கிறோம். அவ்வளவு வலியும் வேதனையுமா இருக்கு. அதே மாதிரி திரைப்படங்கள் அங்க கூட சொல்லிட்டு போனாரு, திரைப்படங்களும் ஒரு படத்தை நாங்க ரிலீஸ் பண்றோம்னா ஒரு சின்ன பட்ஜெட் படம் கொண்டு வர முடியல, திரைக்குள்ள கொண்டு வர முடியல. நான் என்ன சொல்றேன், எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அவருடைய கவனத்துக்கு நாங்க கொண்டு போறோம். எங்களுக்கு ஒரு 100 தேட்டர் கட்டி கொடுங்க, எல்லாருக்கும் என்னென்னவோ சரிங்களா, 280 கோடி ரூபாயில கூட நூலகம் திறக்கிறீங்கன்றாங்க. யாரும் படிக்கிறதுக்கு அங்க ஆள் இல்ல, பூந்தோட்டத்துக்குள்ள ஆள் இருக்க மாதிரி தான் இருக்கு. அங்க சரியான நூலகங்கள் கிடைக்கல, சரியான நூல்கள் இல்ல, எங்களுடைய நூல்கள் அங்க இல்ல. இருக்கிறது பூரா பல தலைமுறையா வாழ்த்தி வாழ்ந்தவங்களுடைய வரலாற்று புத்தகம் தான் பதிவுகள் தான் இருக்கிற எங்களுடைய அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல் இதெல்லாம் காணும், அதனுடைய தொகுப்புகளை காணும், எங்களுடைய ராஜராஜ சோழனை காணும். அதனால அந்த அந்த இதை ஐயா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்க கோரிக்கை வைக்கிறது, எங்களுக்கு ஒரு 100 தியேட்டர் ஒரு 100 கோடி ரூபாய் ஒதுக்குங்க. எங்களுக்கு ஏ சென்டர்ல நீங்க கொடுக்க வேணாம், பி சென்டர் சி சென்டர்ல கட்டி விடுங்க. எங்களுடைய திரைப்படங்கள் அங்க நாங்க ஓட்டிக்கிறோம். 50 ரூபாய்க்கு நாங்க டிக்கெட் தரோம், ரசிகர்கள் நாங்க பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்குறோம். 50 ரூபாய் எங்க தியேட்டர், எங்க நாங்க படம் கொடுக்குறோம். எங்களுக்கு என்ன படம் மிரட்டுது. அதாவது இந்த விஷால் எல்லாம் தோத்துருவாரு, நான் வெளிப்படையா பேச, அவரு ஆர்டிஸ்டா ஒரு நடிகர்னு சொல்ல, அந்த அளவுக்கு உயரம், அந்த அளவுக்கு உடம்பு, என்ன கட்டுமானத்தான் உடம்பு. அந்த படத்துடைய அந்த ஐயா உங்களுக்கு ஒரு ரொம்ப நன்றி ஐயா, அவ்வளவு பெருமையா இருக்கு அந்த படம், அந்த அளவுக்கு சிறப்பா பண்ணியிருக்காரு. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கட்டாயம் இந்த படத்தை வெற்றி பெற நம்ம உதவியா இருக்கணும். இந்த சிறு படங்கள், சிறு படம் சொல்ல முடியாது, இது பெரிய பிரம்மாண்டமான பட்ஜெட் படமா சிறு படம் நான் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா எடுத்திருக்காரு. இதில் பங்கு பெற்ற அனைத்து கலைநுட்ப தொழில்நுட்ப அணியினருக்கும் பொறுப்பாளர்களுக்கும் இங்க வந்திருக்கக்கூடிய ஊடகங்களுக்கும் அனைவருக்கும் அன்பு சகோதரி கதாநாயகி அவர்களுக்கும் இன்னொரு கதாநாயகி அவர்கள் மதிப்பிற்குரிய அம்மா அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. இப்பெல்லாம் வந்து தமிழ் சினிமா ரசிகர்கள் பாத்தீங்கன்னா இந்த மலையாள படம், மலையாளம் சாங்ஸ் இது மேலெல்லாம் வந்து அதிகமா ஆர்வம் வந்துருச்சு. அதனால என்னவோ கட்ஸ் படத்துல வந்து மலையாளம் ஃபிளேவரோட அழகான ஒரு தமிழ் பாடலை வந்து நமக்காக கொடுத்திருக்காரு. நெடுநல் வாடை, ஒன்ஸ் அப்பான் அ டைம் இந்த படங்கள் எல்லாம் வந்து மியூசிக் டைரக்டர் ஒர்க் பண்ணிருக்கக்கூடிய திரு ஜோஸ் பிராங்க்லின் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே இந்த வாய்ப்பு கொடுத்த ரங்கராஜ் சாருக்கு ஃபஸ்ட்டு நன்றி. அண்டு இந்த படத்தில் 3 சாங்ஸ் இருக்குது. ஸோ 3 சாங்ஸுமே ரங்கராஜ் சார் தான் லிரிக்ஸ் எழுதுனது. ஸோ அதுவும் அவர் தான் பண்ணது. ஸோ அது நல்லா வந்திருக்கு. அண்டு அவர் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் அண்டு ரொம்ப டெடிக்கேட்டட் டேரக்டர். ஸோ நல்லா இருந்துச்சு ஒர்க் பண்ணுறதுக்கும். ஸோ நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you so much. நீங்க கம்மியா பேசினாலும் உங்க பாடல்கள் வந்து நிச்சயமா பேசும். வாழ்த்துக்கள். அடுத்ததாக திரு ராம்குமார் அவர்களை படக்குழுவினை பாராட்டி பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
வணக்கம் அனைவருக்கும். கட்ஸ் உண்மையிலுமே சொல்கிறேன், அவர் பார்க்கும்போது சாந்தமாக தான் இருக்கார். ஆனால் கட்ஸ் இருக்குது, சரியான கட்ஸ். கட்ஸ் ஜெயிக்கணும். வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you so much sir. இன்னும் முக்கியமான ரெண்டு பேர் வந்து பேச இருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி படத்துடைய ட்ரெய்லரை வந்து வெளியிட்டா, இசைத்தட்டை வந்து வெளியிட்டா ரொம்ப சரியா இருக்கும் அப்படின்றதால மேடையில இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இசைத்தட்டை தற்போது வெளியிடுவார்கள். இந்த படத்துல ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், ஆர்டிஸ்ட் எல்லாருமே மக்களோட மக்களை உட்கார்ந்துருக்கீங்க. ப்ளீஸ் நீங்களும் வந்து மேடைக்கு வாங்க. படத்தில் நடித்த அனைவரும், படத்தில் ஒர்க் பண்ண அனைவரும் இணைந்து, சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் இணைந்து கட்ஸ் படத்துடைய இசைத்தட்டை தற்போது வெளியிடுகிறார்கள். ஸோ கட்ஸ் படத்துடைய கேஸ்ட் அண்ட் க்ரூ அனைவரையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ம், கரெக்ட் தான். அவனுக்கு இதை விட அசிங்கம் தேவையில்லை. நான் என்ன வேர்த்து பேசுகிறேன்? இவரை பற்றினாருங்கிறா உங்களுக்கு பிடிக்கும், நீங்கள் யார் திரும்பி விடுறாங்க.
கட்ஸ் படத்துடைய கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருமே மேடைக்கு வரலாம். படத்துக்காக ஒர்க் பண்ண அத்தனை பேரும் இந்த தருணத்துல மேடையில இருக்கணும் அப்படின்ட்டு தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் ரங்கராஜ் அவர்கள் வந்து விருப்பப்படுறாங்க. அதனால ப்ளீஸ் அத்தனை பேரும் மேடைக்கு வாங்க.
ம், இல்லை, சங்கம்ங்கிறது சங்கடம் தானே கொஞ்சம். அதுக்கு மேலே எதுவுமே நான் பேசலையே. என்னண்ணே, ரெண்டே வார்த்தையில் முடிச்சிட்டேன். உங்கள் பொண்ணுங்களாங்க? ஓ, பையன் முன்னாடி இருக்காரா? போயிடுங்க முன்னாடி. பின்னாடி உங்களுக்கு தொந்தரவாக இருக்கு போச்சு. இல்லை, அப்படியே நில்லுங்க நண்பா.
மொபைல் போன் வச்சிருக்கவங்க எல்லாரும் கொஞ்சம் கீழே இறக்குங்க, அப்பதான் பின்னாடி கேமரால கவர் ஆகும். OPRP productions, பிரைட்டல் அண்ட் ஜாக்வி இணைந்து வழங்கும் ரங்கராஜ் அவர்கள் தயாரித்து இயக்கி கதாநாயகனாக நடித்திருக்கும் கட்ஸ் படத்துடைய இசைத்தட்டை படக்குழுவினர்கள் வெளியிட சிறப்பு விருந்தினர்கள் பெற்றுக்கொண்டு சிறப்பு செய்கிறார்கள்.